தமிழ் சினிமாவில் வலம் வரும் இளம் இசையமைப்பாளர்களில் ஒருவர் அனிருத். முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு தொடர்ந்து இசையமைத்த வண்ணம் உள்ளார். அடுத்த இவரது இசையமைப்பில் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கும் ஜனநாயகம் பட பாடல்கள் வெளியாக உள்ளது. வரும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விஜயின் ஜனநாயகம் படத்தின் இசை வெளியீட்டு விழா படு பிரமாண்டமாக மலேசியாவில் நடைபெற உள்ளது. படத்தில் இடம்பெற்ற இரண்டு பாடல்கள் வெளியாகிவிட்டது. அடுத்தடுத்த பாடல்களை கேட்க ரசிகர்கள் வெயிட்டிங். சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமான நாளில் இருந்தே செம பிஸியாக இருக்க அனிருத் திருமணம் என்பதை பற்றி மறந்து விட்டாரா என தெரியவில்லை. இசையமைப்பது, நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது என இருக்கிறார். சமீபத்தில் ஒரு பேட்டியில் அனிருத் அப்பாவும் நடிகருமான ரவி ராகவேந்திரா அவரது மகனது திருமணம் பற்றி கூறியுள்ளார். அதில் அவர், இன்று எந்த பையன் அப்பா அம்மாவிடம் வந்து நீங்கள் பெண் பாருங்கள் என்று சொல்கிறார். சிலர் சொல்லலாம், பலர் பெற்றோர்களிடம் கேட்பதில்லை. திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்கிறார்களே தவிர நான் செய்து கொள்ளவா, நீங்கள் பெண் பார்க்கிறீர்களா என்றெல்லாம் கேட்பதில்லை. பாப்பா அனிருத் எப்போது சொல்கிறார் என்று கூறியுள்ளார்.